அம்மாவுக்கு வேறு anjiyo பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நானே ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கேன். ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் பக்கம் ஆகிடுச்சு. அந்த இன்சூரன்ஸ் வந்து என்ன சேங்ஷன் ஆகலை சொல்லிவிட்டு அப்படியே இங்கேயே வச்சிட்ருக்காங்க.
மாத்திரை
என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ anjiyo எப்போ பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் இந்த ஒரு வேளைக்கு இப்போ நைட்டு இந்த ஒரு வேளைக்கு மட்டுமே 15 மாத்திரை பக்கமாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இப்போ நைட்டு ஃபுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா டேப்லெட் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் எத்தேச்சு பத்திரம் எத்தேச்சு சரியாத்தியா?
இந்த ஒரு வேளைக்கு மட்டுமே 15 டேப்லெட்டு.
மாத்திரை எந்திரிச்சு
ஸோ நானும் வேறு ஷாப் ஓப்பன் பண்ணணும், நிறைய ஒரு என்ன சொல்கிறது, நிறைய கமிட்மெண்ட்டில் இருக்கிறேன். ஆனால் இந்த டைமில் அம்மாவுக்கு வேறு இந்த பஞ்சாயத்து ஆகிடுச்சு.
சரியா? காமிச்சிட்டாரு. சரியாத்தியா?
ஸோ அவங்களையும் பார்த்துக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே மைண்டெலாம் ஒரு பிளாங்காக இருக்கேன்.
3,
ஒரே என்ன சொல்கிறது, ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன்.
15, 14.
பார்க்கலாம், இதையெல்லாம் தாண்டி வந்தால் தான் நம்மளும் வந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும்.
நில்லுண்டா, கொத்து கொத்து வாங்கி வச்சுருந்தேன்டா. ஒட்டி வேண்டாம்.
உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் என்னோடய முயற்சி மட்டும் விடக்கூடாது. எல்லாருக்கும் அதே தான், கடன் இருக்கும், எல்லாருக்கும் பிரச்சனைகளும் இருக்கும். இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி நம்ம அதுலேருந்து எப்படி மேலே வரோம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அதுக்கோசரம் தேவையில்லாத ஒரு எந்த ஒரு இதுவும் பண்ணிக்கக்கூடாது. அதுதான் என்னோடய இது.
இல்ல, night ஒத்தாசி ஏதாவது
ஸோ thank you. Watch பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.